Ayyanar Thunai serial இல் இனிய எபிசோடில் நம்ம Chozhan வேணும்னே வந்து Nila வை வெறுப்பேற்றணும் அப்படிங்கிறதுக்காக காயத்ரி கிட்ட போய் கடலை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ அதை கொஞ்ச நேரம் காமிச்சாங்க. அதுக்கு அடுத்ததாக நேராக நம்ம சேரனை தான் காமிக்கிறாங்க. Cheran சைட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அவர் தானே மேஸ்திரி. அனீஸ் பாயோட சேர்ந்து சீக்கிரமாக இந்த வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே மதியானம் சாப்பிட்ற டைம் வந்துருச்சாட்டுக்கு எல்லாருமே சாப்பிட போகிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேரனும் வீட்டிலேருந்தே சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க இல்லையா? அந்த நேரம் பார்த்து நம்ம சந்தா சாப்பாடு எடுத்துக்கிட்டு வராங்க அவங்க அண்ணனுக்காக. ஸோ பார்த்த உடனே நீ என்ன இந்த வெயிலில் வந்திருக்க, நாளை இருந்து கொடை பிடிச்சிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி நம்ம Cheran சந்தாவை சொல்கிறாப்புல. உடனே நம்ம சந்தா இருந்துக்கிட்டு, சந்தாவோட அண்ணன் எங்கள் ஊர்லலாம் இதை விட அதிகமாகவே வெயில் அடிக்கும், நாங்கள் அந்த வெயிலே நடப்போம், இதெல்லாம் ஒரு வெயிலா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. என்ன வெயில் அடித்தாலும் நீங்கள் மட்டும் கருக்கவே மாட்டேங்கிறீங்களே, சிகப்பாகவே இருக்கீங்களே அப்படின்னு Cheran கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் 3 பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ Cheran எடுத்துகிட்டு வந்த சாப்பாடை சாப்பிட்லான்னு போகிறப்ப, இல்லை இது வேணாம், நான் உங்களுக்கும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம சந்தா சாப்பாடு, அதாவது அவங்க வழக்கம் போல் சப்பாத்தி தானே போடுவாங்க. ஸோ சப்பாத்தியை எடுத்து நம்ம சேரனுக்கும் கொடுக்குறாங்க, அனீஸ் பாய்க்கும் கொடுக்குறாங்க. ஸோ அனீஸ்க்கு ஒரு ஃபோன் கால் வர்றதுனால ஃபோன் பேசுறதுக்காக பிளேட்டோடு எடுத்துகிட்டு அங்கே போயிடுறாரு வெளியில். அந்த நேரம் பார்த்து நம்ம சந்தா வந்து பார்த்திங்கன்னா, சந்தா Cheran இவங்க 2 பேரும் ரொமான்ஸ் காட்சிகள் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தா எனக்காக நீங்கள் வளையல் வாங்கி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்க, நம்ம சேரனும் கண்டிப்பாக உனக்கு நான் கண்ணாடி வளையலே வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே Nila வை ஆபீஸில் காமிக்கிறாங்க. ஸோ ஆபீஸில் வந்து நாளைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் வருதாட்டுக்கு. ஸோ அந்த மீட்டிங்கில் நம்ம Nila தான் ப்ரெசன்டேஷன் பண்ண போகிறாங்க. அதே டைமில் மறுநாள் அதே நாளில் வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்து கேஸ் வேறையாக கோர்ட்டுக்கு வருது. உடனே நம்ம Nila வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முக்கியமான மீட்டிங்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இப்போ வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம சேரனுக்கிட்ட வந்து விசாரணை தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா Cheran சமைச்ச சாப்பாடு வந்து பயங்கரமான உப்பு, எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துருக்காங்க. ஆனால் நம்ம Cheran தான் சாப்பிடல இல்லையா, சந்தா சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க இல்லையா. ஸோ அதனால் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ மட்டும் நார்த் இந்தியன் குசினா அடுக்கு, எங்களுக்கு மட்டும் உப்பு போட்ட சோறை போடு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது அங்கே வர்ற நடேசன் இருந்துக்கிட்டு, ஏய் நீ அந்த ஹிந்திக்கார பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது, அவங்க கலாச்சாரம் வேறு நம்ம கலாச்சாரம் வேறு, அதனால் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கவே மாட்டேன் அப்படின்னு ஒரே போடா போட்டு போயிடுறாப்புல. ஆனால் நம்ம நடேசன் சொல்கிறத யார் தான் கேட்க போகிறா, கேட்க முடியாது, உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ அப்படின்னு எல்லாருமே சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ நாளைக்கு டைவர்ஸ் கேஸ் வருது இல்லையா, அதை நம்ம Chozhan வந்து Nila கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.